பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய பத்தியம் இங்கே இந்தியாவுக்கு நன்மை செய்தது என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஏகாதிபத்தியத்தை ஆதரித்திருக்கிறார் என்பது மார்க்ஸ் மீது அவர் வைத்திருக்கிற, அவர் சொல்லியிருக்கிற ஒரு கருத்து. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலாம் நாலாம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் நியூயார்க் ஹெரால்ட் டெய்லி ட்ரிபியூன் என்கிற ஒரு பத்திரிகையில் தொடர்ச்சியாக பல்வேறு கட்டுரைகளை தோழர் மார்க்ஸ் அவர்கள் எழுதினார்கள். அந்த கட்டுரைகள் அனைத்தும், இந்தியாவை பற்றி அவர் எழுதிய கட்டுரைகள் அனைத்தும் தனி நூலாக தொகுக்கப்பட்டு அநேகமாக இந்தியாவிலிருந்து வரக்கூடிய பிரதானமான அனைத்து மொழிகளிலும் இருக்கிறது. ஆங்கிலத்தில், இந்தியில், தமிழில், மலையாளத்தில், தெலுங்கில், வங்காள மொழியில் என்று சொல்லி பிரதானமான மொழிகள் அனைத்திலேயும் அந்த கட்டுரைகள் மட்டும் தனியாக தொகுக்கப்பட்டு நூலாக வந்திருக்கிறது. ஒருவேளை அவருக்கு என்ன மொழி தெரியுமோ ஆர் என் ரவி அவர்கள் அந்த நூலை வாங்கி படிக்கலாம். பிரிட்டிஷ் கொடுங்கோன்மை ஆட்சி, இப்படித்தான் அவர் மார்க்ஸ் வந்து வார்த்தையை பயன்படுத்துகிறார். பிரிட்டிஷ் கொடுங்கோன்மை அரசு, இதை விட வன்மையாக அழுத்தமாக ஒரு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எப்படி சொல்ல முடியும்? பிரிட்டிஷ் கொடுங்கோன்மை அரசு, இப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் தோழர் மார்க்ஸ் அவர்கள் அந்த கட்டுரைகளிலே பயன்படுத்துகிறார். இவர் என்ன சொல்றாரு நம்ம ஆர் என் ரவி அவர்கள்? இந்தியாவில் ரயில்வேயை கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன் தான், இந்தியாவில் தந்தியை கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன் தான், நீராவி எந்திரத்தை கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன் தான். இது பூரா எதுக்காக கொண்டு வந்தான்? நம்ம ஊர்ல ரயில் ஒன்னா மக்களுக்கு நல்லது நான் கொண்டு வந்தான், அல்லது நீராவி என்ஜினை பயன்படுத்தினால் கப்பல்ல சுலபமா பயணம் பண்ணலாம், பயண தூரம் குறையும், பயண நேரம் குறையும் என்பதற்காக கொண்டு வந்தான். அதுக்காக மட்டுமா கொண்டு வந்தான்? அதே மாதிரி தந்தி சேவையை கொண்டு வந்தது என்பது, இவை எல்லாமே மக்களுக்கும் பயன்பட்டது என்பது உண்மை. ஆனால் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய அவர்களுடைய சுயநலனுக்காக கொண்டு வரப்பட்டதே தவிர, அதனால் மக்களும் நெல்லுக்கு பாயறது புல்லுக்கும் பாயும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவன் எதுக்காக கொண்டு வந்தான் ரயில? இந்தியா முழுவதும் சேகரிக்கப்படக்கூடிய பருத்திகளை, இந்தியா முழுவதும் சேகரிக்கக்கூடிய மூலப்பொருட்களை லண்டனுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு, விரைவாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவனுக்கு ரயில் தேவைப்பட்டது. இந்தியா முழுவதும் எங்கே கலகம் நடந்தாலும் ராணுவத்தினரை விரைவாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவனுக்கு ரயில் சேவை தேவைப்பட்டது.
ரயில் சேவை வருவதன் மூலமாக, தந்தி சேவை வருவதன் மூலமாக தகவல் தொடர்பை விரைவாக கொண்டு போய் சேர்க்க முடியும். கலகம் நடந்தால் ஒரு வாரம் கழிச்சு படைகள் போய் கொண்டிருப்பதற்கு பதிலாக தந்தியின் மூலமாக செய்தி கொடுத்த செய்தி கிடைத்த சில மணி நேரங்களில் ரயில்வே மூலமாக படைகளை அனுப்ப முடியும். நீராவி என்ஜினை பயன்படுத்தி கப்பலை இயக்கியதன் மூலமாக வருடக்கணக்காக பயணித்துக் கொண்டிருந்த பிரிட்டனுக்கும் இந்தியாவுக்குமான அந்த பயண நேரம் என்பது எட்டு எட்டே நாட்களில் லண்டனை சென்று அடைய முடியும் என்கிற அளவுக்கு நீராவி எந்திரம் என்பது பயன்படுத்தப்பட்டது. இது மக்களுக்கும் பயன்பட்டது. ஆகவே அந்த வகையில்தான் இதன் மூலமாக ஒரு புதிய தொழிலாளி வர்க்கம் என்பது உருவானது. அப்படித்தான் அந்த கட்டுரையை முடிக்கிறார். ரயில்வேயில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளி வர்க்கம், கப்பலில் வேலை செய்யக்கூடியவர்கள் தொழிலாளி வர்க்கமாக, தந்தி சேவையில் ஈடுபடக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் ஒரு புதிய தொழிலாளி வர்க்கத்தை தன்னை அறியாமலேயே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இந்தியாவில் உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் அந்த கட்டுரையுடைய மிக அடிப்படையான ஒரு அம்சம். ஆனா ஆளுநர் ரவி என்ன பண்றாரு, இதெல்லாம் விட்டுட்டு இந்த ரயில் வந்தது, இது வந்தது, இதெல்லாம் நல்லதுன்னு சொன்னாரு. இதன் மூலமாக என்ன நடந்தது தோழர்களே? மிக கடுமையாக இந்திய தலைவர்களை விட மிக கடுமையாக பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியனுடைய கொடூரங்களை தோலுரித்து வைத்திருப்பவர் தோழர் மார்க்ஸ் அவர்கள். அவங்களுக்கு கிடைத்த எண்பத்தஞ்சு இந்தியாவிலிருந்து கிடைத்த வரி மூலமாக கிடைத்த பணத்தில் எண்பத்தஞ்சு சதமானம் ஒண்ணு நிலவரி, இரண்டாவது உப்பு வரி, மூன்றாவது போதை அபின் விற்பனை மூலமாக கிடைத்த வரி. இதன் மூலமாக மட்டும் எண்பத்தஞ்சு சதமான வரியை இந்தியாவிலிருந்து அவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கேற்ப இந்தியாவுக்கு ஏதாவது செய்தார்களா? அவர் சொல்லுகிறார்கள், நிதித்துறை உள்நாட்டு கொள்ளை, ராணுவத்துறை வெளிநாட்டு கொள்ளை, பொதுப்பணித்துறை அது கவனிக்கப்படாமலேயே இந்தியாவுடைய விவசாயமும் பாசனமும் அளிக்கப்பட்டது. இப்படி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக வலிமையான தன்னுடைய குரலை எழுப்பியவர். இங்கே முதல் சுதந்திர போராட்டம் நடைபெற்ற நடைபெற்றதை மிகுந்த குதூகூலத்தோடு வரவேற்றவர் காரல் மார்க்ஸ் அவர்கள். குண்டுகளை வாயிலிருந்து பீத்து வீச வேண்டும் என்கிற போது அந்த குண்டுகளில் பன்னியினுடைய கொழுப்பும் மாட்டினுடைய கொழுப்பும் தடவப்பட்டிருக்கிற காரணத்தினால் தங்களுடைய மத கோட்பாடுகளுக்கு எதிரானது என்று சொல்லி இந்திய ராணுவ வீரர்கள் அந்த குண்டுகளை பயன்படுத்த மறுக்கிறார்கள். அதற்கு எதிராக கலகம் செய்கிறார்கள். கலகத்திற்கான அடிப்படை என்பது தங்களுடைய மத கோட்பாட்டுக்கு எதிராக பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் தங்களை நிர்பந்தப்படுத்துகிறது என்பதற்காகத்தான் அந்த போர் என்பது துவங்குகிறது.
தூக்குவதற்கான காரணம் அது. ஆனால் அதற்கு பிறகு பல மாதங்கள் பல மாநிலங்களில் அந்த கல அந்த கிளர்ச்சி என்பது விரிவடைந்ததற்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் மீது இருந்த கடும் கோபம்தான் ராணுவ வீரர்களை நாடு முழுவதும் கிளர்ச்சியிலே இறக்கிவிட்டது என்று சொல்லி அதற்கு இந்திய புரட்சி என்று பெயர் சூட்டியவர் காரல் மார்க்ஸ் அவர்கள். இப்படி எதையுமே படிக்காமல் அரைக்குறையாக படித்துவிட்டு அல்லது படித்திருந்தாலும் தனக்கு தேவையான திரித்து வெளியிடுகிற இரட்டடிப்பு செய்கிற ஒரு காரியத்தை தான் ஆர் என் ரவி அவர்கள் செய்திருக்கிறார்கள்.